ஹலோ வியூவர்ஸ், பாகிஸ்தானில் இஸ்லாம் மதத்தை அடிப்படையாக கொண்ட கட்சிகள்லாம் எப்படி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்தல் பரப்புரையை தொடங்குவாங்க, எந்த மாதிரி விசித்திரமாக, அதாவது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், அது என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானில் பெண்கள் போட்டியிடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியெலாம் நமக்கு இருந்திருக்கும். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வரலாறு படைக்க போகும் ஒரு பெண்கள், அவங்க யார், ஏன், என்ன காரணம், அங்கே என்ன வித்தியாசமாக நடக்குது அப்படிங்கிற பல முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது கேட்க ஒரு கதை மாதிரி தான் இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஸோ குளிர் மற்றும் பனிமூட்டமான பிற்பகல்ல லாகூரில் உள்ள மன்சூராவில் உள்ள ஜமாத் இ இஸ்லாமியின் தலைமையகத்தின் மசூதியில் மதிய தொழுகைக்காக நூற்றுக்கணக்கான மக்கள் கூடியிருந்தனர். அவர்களுக்குள் ஜமாத் இ இஸ்லாமி செயலாளர் அமீர் உல் அசீமும் அடங்குவார். அவர்கள் தொழுகை முடிந்ததும் கார்கள், மோட்டார் சைக்கிள்கள், ரிக்ஷாக்களில் ஏறி ஊர்வலமாக அருகில் உள்ள சந்தைக்கு சென்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். பாகிஸ்தானில் பிப்ரவரி 8ஆம் தேதி நடைபெறவுள்ள பொது தேர்தலில் ஜமாத் இ இஸ்லாமி போட்டியிடுகிறது. அக்கட்சி நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்களுக்கு 774 வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளது. தேர்தல் பிரச்சாரத்திற்கு புறப்படுவதற்கு முன் அமீர் உல் அசீம் பேட்டி கொடுத்துள்ளார். அவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத வாங்க பார்க்கலாம். எங்களுக்கு மக்கள் மீது ஒரு பிடிப்பு உள்ளது. நாங்கள் அவர்களின் நல்லது கெட்டதில் பங்கெடுத்துள்ளோம். தொற்று நோய்கள், வெள்ளம் மற்றும் பிற இயற்கை பேரழிவுகளின் போது எங்களின் பணிகளை மக்கள் பார்த்துள்ளனர். மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் என்றார். மேலும் அவர் கூறுகையில், எங்கள் கதவுகள் அனைவருக்கும் திறந்தே இருக்கிறது. நாங்கள் வகுப்புவாத கட்சி அல்ல. திருமணம், இறுதிச் சடங்குகள் மற்றும் விவாகரத்து போன்ற விவகாரங்களுக்கு மட்டும் இஸ்லாம் மட்டுப்படுத்தப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை. இஸ்லாமிய அரசியல் அமைப்பில் பாகிஸ்தான் இயங்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவற்றை தான் மாற்றப்போகிறோம் என்றார் அவர். ஸோ அதே போல் அங்கே ஜமாத் இ இஸ்லாமோட அரசியல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஜமாத் இ இஸ்லாமி 1941இல் இஸ்லாமிய அறிஞரும் இறையியலாளருமான சையத் அப்துல் அலா மௌதூதியால் நிறுவப்பட்டது. ஜமாத் இ இஸ்லாமி அதன் தொடக்கத்திலிருந்தே சமூக மற்றும் அரசியல் இயக்கமாக இருந்து வருகிறது. இக்கட்சி முதல் முறையாக தேர்தலில் போட்டியிடவில்லை. இதற்கு முன் பல்வேறு அரசியல் கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட்டது. மத்திய மற்றும் மாகாண அரசாங்கங்களிலும் பங்கெடுத்துள்ளது. ஆனால் பெரிய அளவில் வெற்றி பெற முடியாமல் போனதால் இம்முறை அமீர் உல் அசீம் தனித்து போட்டியிடுகிறார். அவர் கூறுகையில், முன்னதாக ஜமாத் இ இஸ்லாமிக்கு வெவ்வேறு முன்னுரிமைகள் இருந்தன. ஆரம்பத்தில் நாங்கள் தவாத் இ இஸ்லாமியில் கவனம் செலுத்தினோம். அதன்படி இஸ்லாத்தின் செய்தியை எகிப்திலிருந்து ஆப்பிரிக்காவிற்கு இலக்கியங்கள் வாயிலாக எடுத்துச் சென்றோம். அடுத்த கட்டமாக அடிமட்ட மக்களுக்கு சேவை செய்ய உறுதி பூண்டுள்ளோம் என்றார். அல் கித்மாத் அறக்கட்டளையை ஜமாத் இ இஸ்லாமியின் தொண்டு பிரிவாக நாங்கள் நிறுவினோம். இப்போது ஜமாத் இ இஸ்லாமியை அரசியலின் மைய நீரோட்டத்திற்கு கொண்டு வருவதற்கு முன்னுரிமை அளிக்கிறோம். ஆரம்பத்தில் நாங்கள் பெரிய வெற்றியை பெறாமல் போகலாம், ஆனால் விரைவில் நாங்கள் அதை அடைவோம் என்றார். அமீர் உல் அசீம் தலைமையிலான ஜமாத் இ இஸ்லாமி குழுவினர் சந்தையில் உள்ள ஒவ்வொரு கடைகளையும் பார்வையிட்டனர். கடைக்காரர்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி ஜமாத் வேட்பாளர்களுக்கு வாக்களிக்குமாறு வேண்டுகோள் விடுத்தனர்.
அப்போது சிலர் அமீர் உல் அசீமுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டனர். சிலர் பணவீக்கம் குறித்து அவரிடம் புகார் தெரிவித்தனர். தனக்கு அருகில் கூடியிருந்த வாக்காளர்கள் மற்றும் மக்களிடம் பேசிய அமீர் உல் அசீம், நாட்டிலிருந்து ஊழலை ஒழிப்போம், சலுகை கலாச்சாரத்தை ஊக்கப்படுத்த மாட்டோம் என்றார். தற்போதைய பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாட்டை மீட்டெடுப்போம் என்றும் அவர் தெரிவித்தார். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட சித்தாந்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜமாத்தி இஸ்லாமி இந்தியாவுக்கு எதிரான ஒரு கட்சி தான். ஆப்கானிஸ்தான் மற்றும் காஷ்மீரில் ஜிகாதி நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆல்ரெடி எப்பவுமே பிரச்சனையாக தான் இருக்கும். அங்கே யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்க தான் செய்யும். ஆனால் இப்போ இவங்க அதாவது இந்தியாவை எதிரியாகவே அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்தாந்தம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணுங்க. ஸோ காஷ்மீர், பாலஸ்தீனம் போன்ற பிரச்சனைகள் தீர்க்க இதுவே ஒரே வழி அப்படிங்கிற மாதிரி அவங்க கட்சி வந்து சொல்கிறாங்க. அதாவது ஜமாத்தி இஸ்லாமோட கட்சி ஜமாத்தி இஸ்லாமி காசா மக்களுக்கு ஆதரவாக பல பேரணிகளை ஏற்பாடு செய்து தேர்தலுக்காக ஒதுக்கப்பட்ட பணத்தில் பெரும் பகுதியை அங்கு அனுப்பி வைத்தது. இருப்பினும் பல ஆய்வாளர்கள் ஜமாத்தி இஸ்லாமி தனது அடிப்படைவாத பிம்பத்தை மாற்றி தன்னை தாராளவாத அரசியல் சக்தியாக காட்ட முயற்சிப்பதாக நம்புகின்றனர். இது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், மக்கள் எங்களை அடிப்படைவாதிகள் என்றும் ஆட்சிக்கு வந்தால் கையை வெட்டுவோம் என்றும் நினைத்தார்கள். எங்களுக்கு அமெரிக்காவின் ஆதரவு இருப்பதாகவும் நாங்கள் அமெரிக்க இராணுவத்தின் பி டீம் என்றும் சிலர் நினைத்தனர். அவர் பேசுகையில், மக்கள் எங்களை பற்றிய இந்த கருத்தை ஊடகங்கள் மூலம் உருவாக்கி கொண்டனர். ஆனால் இப்போது சமூக ஊடகங்கள் எங்களை பற்றியும் எங்கள் எண்ணங்களை பற்றியும் மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தளத்தை வழங்கியுள்ளனர் என கூறினார். மஸ்ஜித் ரஹ்மத்துல் லில் அலேமீன் லாகூரில் உள்ள முல்தான் சாலையில் மன்சூராவிலிருந்து சிறிது தொலைவில் அமைந்துள்ளது. இது தெஹ்ரீக் லப்பை பாகிஸ்தானின் நிறுவனர் காதிம் ஹுசைன் ரிஸ்வியின் ஆலயம். அவருடைய சீடர்கள் குழு ஒன்று இங்கு கூடியிருந்தது. லப்பை லப்பை லப்பையா ரசூல் அல்லா என்று கைகளை உயர்த்தி அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர். தெஹ்ரீக் லப்பை பாகிஸ்தான், அதாவது TLPன்னு சொல்லுவாங்க, என்பது கிட்டத்தட்ட 83 வருட ஜமாத்தி இஸ்லாமியில் இருந்து வேறுபட்ட ஒரு புதிய கட்சியாகும். இது 2015 காதிம் ஹுசைன் ரிஸ்வி என்பவரால் நிறுவப்பட்டது. அரசியல் விமர்சகர்கள் சல்மான் கானி TLP கட்சி இயற்கையாக உருவானதல்ல என்று நம்புகிறார். இது 2015 லாகூரில் இடைத்தேர்தலுக்கு முன்னதாக மற்றொரு மத அரசியல் கட்சியாக மில்லி முஸ்லீம் லீக், அதாவது MML உடன் தொடங்கப்பட்டது. மில்லி முஸ்லீம் லீக் ஹபீஸ் சயீத்தின் ஜமாத் உத் தவாவின் அரசியல் பிரிவாக பார்க்கப்படுகிறது. ஸோ முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீஃபின் மனைவி குல்சூம் நவாஸின் வாக்குகளை பிரிப்பதே இதன் நோக்கம் என்கிறார் சல்மான். அவர் லாகூர் இடைத்தேர்தலில் வேட்பாளராக இருந்தார். TLP மற்றும் MML ஆகிய இரு கட்சிகளுக்கும் தலா 15,000 வாக்குகள் பெற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் அக்கட்சிகளால் இதை செய்ய முடியவில்லை. குல்சூம் நவாஸ் தேர்தலில் வெற்றி பெற்றார். ஆனால் முதல் தேர்தலுக்கு பிறகும் இந்த இரு கட்சிகளும் சிறப்பாக செயல்பட்டன. இந்த இரண்டு கட்சிகளையும் யார் தொடங்கினார்கள் என்ற கேள்விக்கு கானி நேரடியாக இராணுவத்தின் பெயரை குறிப்பிடவில்லை.
ஸோ மில்லி முஸ்லீம் லீக் கட்சியால் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய முடியவில்லை. ஹபீஸ் சயீத் உட்பட தலைவர்கள் பலர் சிறையில் இருந்தனர். MML அடுத்த கட்டத்திற்கு முன்னேறவில்லை. மறுபுறம் TLP பல ஆண்டுகளாக தொடர்ந்து வளர்ந்து வந்தது. இக்கட்சி முகமது நபிக்கு மரியாதை அளிக்கும் விவகாரத்தில் ஆதரவை திரட்டுகிறது. பல சமயங்களில் அது அரசாங்கங்களை தனது எதிர்ப்பின் மூலம் மண்டியிட வைத்தது. முகமது நபியின் கார்ட்டூன்களை அச்சிடுவது தொடர்பாக பிரான்சுடனான உறவை முறித்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையும் அக்கட்சியின் சர்ச்சைக்குரிய கோரிக்கைகளில் ஒன்றாகும். 2017ஆம் ஆண்டில் அப்போதைய பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாஸ் அரசாங்கத்தில் மத்திய அமைச்சரை ராஜினாமா செய்ய TLP கட்டாயப்படுத்தியது. நிறுவப்பட்டதிலிருந்து 3 ஆண்டுகளுக்கு பிறகு TLP 2018 பொதுத் தேர்தலில் முதன்முறையாக போட்டியிட்டது. அத்தேர்தலில் சுமார் 22 லட்சம் வாக்குகளை அக்கட்சி பெற்றது. இருப்பினும் அது அக்கட்சிக்கு எந்த பெரிய தேர்தல் வெற்றியையும் கொடுக்கவில்லை. சிந்து சட்டசபையில் அக்கட்சியால் 3 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற முடிந்தது. இந்த தேர்தலில் TLP நாட்டின் 5வது பெரிய கட்சியாக உருவெடுத்தது. வாக்குகள் அடிப்படையில் பஞ்சாப் மாகாணத்தில் 3வது பெரிய கட்சியாக இருந்தது. இது பல அரசியல் அறிஞர்கள் மற்றும் தேர்தலில் போட்டியிடும் கட்சிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். ஸோ அவங்க அதாவது டிஎல்பியை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாங்க.
ஸோ டிஎல்பியின் ஊடக மேலாளர் சதாம் புகாரி இந்த தேர்தலில் தனது கட்சி போதுமான இடங்களில் வெற்றி பெறும் என்றும் கூறுகிறார். அவர் பேசுகையில், PMLN மற்றும் பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் கட்சிகளில் சீட் கிடைக்காத தலைவர்கள் எங்களுடன் தொடர்பில் உள்ளனர். வேட்பாளரை முடிவு செய்ய பல மாதங்களானது. வேட்பாளர் தேர்வுக்கான நேர்காணல்கள் நடைபெற்றன. எங்கள் கட்சியின் சித்தாந்தத்தை மட்டும் புரிந்து கொள்ளாமல் வெற்றி பெறும் திறமையும் உள்ள நல்ல வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்தியுள்ளோம் என்றார். தேசிய சட்டமன்றத்தின் 223 இடங்களில் TLP தனது வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளது. இது PMLN மற்றும் பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாஃப் எண்ணிக்கையை விட அதிகம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மத அரசியலான கட்சிகள் வந்து பாகிஸ்தானில் அவங்களோட நிலைப்பாடு இப்படி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் தேர்தலில் வரலாறு படைக்கிருக்கும் ஒரு பெண்ணுங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப வந்து பிரபலமாக பேசப்பட்டு வருது அப்படின்னே சொல்லலாம். ஸோ பாகிஸ்தான் பொது தேர்தலுக்கு தயாராகி வரும் நிலையில் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் வாக்களிப்பதை அவர்களது ஆண் குடும்ப உறுப்பினர்கள் தடுக்கும் அபாயத்தை எதிர்கொள்கின்றனர். ஸோ கடுமையான சமூக நெறிமுறைகள் இந்த பெண்களை அவர்களின் வீடுகளுக்குள் அடைத்து வைக்கின்றன. ஸோ அங்கு அவர்கள் பெரும்பாலும் ஆணவ கொலைகள் மற்றும் குடும்ப வன்முறைகளால் பாதிக்கப்படுகின்றனர். பாகிஸ்தானில் வசிக்கும் பெண்ணான சாஸ்தா பிபி அவர் வசிக்கும் பகுதியில் பெண்கள் தங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்வது அவமானம் என்று கருதப்படுகிறது என்று கூறுகிறார். வரவிருக்கும் தேர்தலில் நில உரிமையாளர்களுக்கு எதிராக தனது ஊரில் போட்டியிடும் முதல் பெண்மணி ரெஹானா மாக்சி ஆவார். அவர்களது அடையாளத்தை பாதுகாக்க அவர்களது பெயர்கள் மாற்றப்பட்டுள்ளன.
அதாவது இந்தியாவில் இருப்பது போல் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சுதந்திரமாக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்தியாவில் இருந்து தான் பாகிஸ்தான் வந்து பிரிஞ்சு போனது. இது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அதாவது பாகிஸ்தானில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம்கள் மட்டும்தான் இருக்காங்க. அவங்க தனி நாடு கேட்டு அங்கே போயிட்டாங்க. ஆனால் ஒரு சில முஸ்லீம்கள் வந்து இல்லை, நாங்கள் இந்தியா கூட தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஊரில் வந்து நிறைய முஸ்லீம்கள் இருந்து இருக்காங்க.
இப்போது ஏதாவது இங்கே ஏதாவது முஸ்லீம்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். அதாவது இப்போ ரீசெண்டாக கூட அயோத்தியில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து முஸ்லீம்களுக்கும் இந்துவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ச்சையான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருந்தது. அந்த கோவில் கட்டியது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பாகிஸ்தானில் இருந்து அவங்க ஒரு சில குரல்கள் கொடுப்பாங்க. பட் நம்ம இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானில் எதுவுமே குரல் கொடுக்க முடியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து அமைஞ்சிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசிக்காக பார்க்குறது அங்கே தீவிரவாதிகள் இருப்பாங்க. தீவிரவாதிகள் வந்து நிறைய நிறைய பேர் இருப்பாங்க. ISM அமைப்புக்கெல்லாம் வந்து அரசாங்கமே ஆதரவு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த படங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சித்தரிச்சிருப்பாங்க. ஸோ அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இராணுவம் வந்து ட்வின் டவர்ஸ் அடித்ததுனால பின் லேடனை அங்கேயே வந்து கொன்ன சம்பவங்கள்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ அதற்கு ஆதரவு கொடுத்ததே வந்து பாகிஸ்தான் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சர்ச்சைகளான விஷயங்கள் போயிட்டுருக்கு. பட் இதில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா ஒரு மதத்தை சார்ந்த ஒரு சில கட்சிகள் அங்கே எப்படி இருக்குது, என்ன மாதிரியான கோட்பாடு வச்சுருக்காங்க அப்படிங்கிற பல முக்கியமான தகவலை தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நாளைக்கு தேர்தல் நடக்க போது என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். இதே போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.